நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் முதல் நாள். நேயர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை நான்கு நாற்பது வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று இருபத்தி நான்கு வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாமயோகம் இன்று அதிகாலை ஐந்து பதினொன்று வரை வைத்திருத்தி, பின்பு விஷ்கம்பம். கரணம் இன்று அதிகாலை நான்கு நாற்பது வரை பவம், பின்பு மாலை நான்கு முப்பத்தி இரண்டு வரை பாலவம், பின்பு கௌலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி மூன்று வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை பதினொன்று இருபத்தி நான்கு வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய பண்டிகைகள்: சபரிமலையில் மகர ஜோதி தரிசனம், சிதம்பரம் ஸ்ரீ சிவபெருமான் முத்துப்பல்லக்கில் காட்சி. இன்று துர்காதேவியை வழிபட தடைகள் எல்லாம் விலகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று கரிநாள் மற்றும் தைப்பொங்கல். இன்றைய நாளின் சிறப்புகள்: செடி கொடி மரம் நடுவதற்கு உகந்த நாள், கட்டிட மதில் சுவர் கட்டுவதற்கு ஏற்ற நாள், புதிய உணவுகளை உண்பதற்கு சாதகமான நாள், விவசாய பணிகளை செய்ய சிறந்த நாள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதே சரி என்கின்ற மனப்போக்கு கொண்டவர்கள். நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வார்கள். இதனாலேயே பலருக்கும் இவரை பிடிக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தந்திரக்காரனாய் இருப்பார்கள். பெரியோர்களிடத்தில் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். களைப்பாக இருப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் வெற்றி பெறும் காலத்தில் இருக்கிறீர்கள். எனவே அதற்கான முயற்சிகளை இன்னும் வேகமாகவும் விவேகமாகவும் செய்தால் வெற்றி உங்கள் கையில் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய பொருட்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். உறவினர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். ஆலோசனைகளால் தெளிவு கிடைக்கும். மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் தொழில் முயற்சிகளில் கவனம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். அரசு குறித்த சில நிலைப்பாடுகளை புரிந்து செயல்படுவீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையான சூழல் அமையும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். கல்வியில் சாதகமான சூழ்நிலை அமையும். பொன் பொருளில் கவனம் வேண்டும். தொழில் சம்பந்தமான பயணங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான தருணங்கள் அமையும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மேன்மையான சூழல் அமையும். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார பயணங்கள் கைகூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் உதவி கிடைக்கும். தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிய நபர்களிடம் விழிப்புணர்வுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகள் அவ்வப்போது தோன்றி மறையும். குணநலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். மனதில் இருக்கும் ரகசியங்களை பகிர்வதை குறைக்கவும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் பிரச்சனைகள் நீங்கும். ஆயிலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான சூழ்நிலைகள் மறையும். சில பணிகளை செய்து முடிப்பதில் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். மாணவர்களின் கற்பித்தலில் சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோக பணியில் விழிப்புணர்வு வேண்டும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவும் பொழுது சிந்தித்து செயல்படவும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த இழுபறிகள் மறையும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். கடினமான பணிகளை சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வழக்கு சம்பந்தமான செயல்களில் சாதகமான முடிவு உண்டாகும். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். சிந்தனையில் தெளிவு பிறக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அமைதியான சூழல் அமையும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
துலாம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் கர்வமின்றி செயல்படுவது மேன்மையை உண்டாக்கும். வெளியூர் பயணம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார நிமித்தமான பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். பொருளாதார மேன்மையால் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். அரசு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய முயற்சியில் எண்ணிய வெற்றி கிடைக்கும். புதிய தொழில்நுட்ப பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சட்டம் சார்ந்த நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவீர்கள். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். உயர்கல்வியில் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் எண்ணிய வெற்றி கிடைக்கும். வெளிநாடு குடியுரிமை கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆராய்ச்சி பணியில் நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இழுபறியாக இருந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வேலையாட்களால் சில நெருக்கடிகள் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் மனமிட்டு பேசுவதன் மூலம் புரிதல் அதிகரிக்கும். வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் ஆதரவை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உண்டாகும். வெளியூர் தொடர்பான வியாபாரங்கள் கைகூடும். வாழ்க்கை துணையின் வழியில் ஆதாயம் உண்டாகும். வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உயர் பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். நிர்வாக திறமைகள் வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். உத்தியோக பணியில் புதிய பொறுப்புகள் சாதகமாக அமையும். திடீர் தனவரவுகள் உண்டாகும். பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மீனராசி நேர்களே, இன்று உங்கள் உத்தியோக பணியில் சில சூட்சமங்களை அறிந்து செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நண்பர்களின் உதவி கிடைக்க பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். ரேவதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.